கந்தர் அலங்காரத்தில் நூறாவது திருப்பாடல். ஆன்மாவுக்கு சிறப்பு என்ன? அடியார்களோடு இருப்பது. உன் அடியாரில் என்னை கூட்டி வைக்க வேண்டும் என்று ஞானிகள் கேட்கிறார்கள். உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையாள் நடுவுள் நீ இருத்தி, அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளைப் புரியாய் என்று கேட்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். அம்மைக்குள் அப்பனாகிற நீ இருக்கிறாய், அப்பனாகிற உனக்குள்ளே அம்மை இருக்கிறாள். இரண்டு பேரும் எனக்குள் இருப்பது உண்மையானால் நான் எப்பொழுதும் அடியார்களோடு இருக்க வேண்டும். இதைத்தான் இந்த பாடலில் சொல்லுகிறார் அருணகிரியார். முருகப்பெருமானே, உன் தொண்டர்கள் கெடுதலில்லாதவர்கள், அவர்கள் வரிசையிலே என்னையும் சேர்த்து விட்டாயே, இது எவ்வளவு பெரிய கருணை என்கிறார். இடுதலை சற்றுங்கருதேனை போதமிலேனை, இதெல்லாம் குறை. இடுதலை சற்றுங்கருதேனை, வறியவர்களுக்கு கொடுப்பதை கொஞ்சம் கூட நினைக்காதவன். போதமிலேனை, அறிவில்லாத என்னை, அன்பால் நீ என்பால் கொண்ட அன்பினாலே கெடுதலிலா தொண்டரில் கூட்டியவா. கெடுதலில்லாத தொண்டர்கள், தீமையில்லாத திருத்தொண்டர்கள்.